சிரிங்கய்யா சிரிங்கய்யா.
சார், கந்த சஷ்டிக்கு ஒரு கோயிலில் பேச கூப்பிட்டாங்கன்னா போனேன். மழை. அவங்க பெருசாக ஒன்றும் விளம்பரம் பண்ணல. அவங்க என்ன பண்ணியிருக்காங்க, இந்த கோயிலில் அறிவிப்பு பலகைன்னு கருப்பாக இருக்கும்ல, அதில் வந்து மோகன சுந்தரம் பேசுகிறான்னு எழுதியிருக்காங்களா. இது மழை நினச்சிச்சு. நான் போகும்போது ஒரு 100 சேரு, அதில் 20 பேர். அன்றைக்கி எனக்கு சந்திராஷ்டமம். சரி, 20 பேராவது மாட்டினாங்களேன்னு உட்காந்தேன். உட்காந்து 5 நிமிஷம் கூட பேசலைங்க. சென்டரில் இருந்து 2 பேர் ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃப் எழுந்தாங்க. எழுந்து பணம் சொல்லிட்டு போயிட்டாங்க. இன்னொரு 5 நிமிஷத்தில் அந்த பக்கத்துல இருந்து 2 பேர். ஆனால் போகிறவங்க சும்மா போகல, வணக்கம் சொல்லிட்டு போகிறாங்க. அப்போ ஒருத்தர் வணக்கம் சொன்னால் நம்மளும் சொல்லணும். நான் பேசினா வணக்கம், இந்த பக்கம் வணக்கம், 2 பேர் வருவாங்க. வரவன் வணக்கம் சொல்லிட்டு தான் உட்காருவான். நான் ஒரு 45 நிமிஷம் பேசினேன். ஒரு 70-75 வணக்கம் போட்டேன். அப்புறம் தான் எனக்கு தெரிஞ்சது, அது என் பேச்சு கேட்க வரல, மழை. இந்த கோயிலுக்கு வந்தால் 2 நிமிஷம் உட்காந்துட்டு போகணுன்னு ஒரு சாங்கியம் இருக்குல்ல, அதுக்காக தடை அங்கெல்லாம் ஈரமாக இருக்குன்னு என் முன்னால் உட்காந்துருக்கான். நான் அது ரசிகர்கள் தப்பாக நினச்சிட்டேன். இங்கே உள்ளே வரும்போதே பரசுராம் சார் சொன்னார், சார் கூட்டமே இல்லை, கேமரா தான் அதிகமாக இருக்குது அப்படின்னாரு. நான் சொன்னேன், அது நம்மளுக்கு வரலங்க, சிஎம் ஃபங்க்ஷனுக்கு வந்திருப்பாங்க, இவ்வளோ தூரம் வந்துட்டோம், இவனுங்களையும் எடுத்துகிட்டு போயிடலான்னு நின்று இருக்காங்க, நீங்கள் தப்பாக நினச்சிக்காதீங்க. என்ன நம்ம நிறைய பேருக்கு நம்ம வாழ்க்கை யார் கையில் இருக்குன்னே தெரியல. நம்ம கையில் தான் இருக்குது, ஆனால் தெரியல. நிறைய பேர் ஆண்டவன் நினச்சி ஏதோ நடத்துகிறான் சார்ன்றான். சில பேர் எல்லாம் என் பாஸ் கையில் இருக்குதுன்றான். சார், நான் ஒரு அரசியல்வாதியை கேட்டேன், அண்ணா உங்கள் வாழ்க்கை யார் கையிலன்னு. தெளிவாக சொன்னார், ஜனங்க ஓட்டு போடுற வரையும் என் வாழ்க்கை அவங்க கையில், போட்டுட்டாங்க அவங்க வாழ்க்கை என் கையில். அரசியல்வாதி. ஒரு சினிமா தயாரிப்பாளர்கிட்ட கேட்டேன், சார் உங்கள் வாழ்க்கை யார் கையில்? படம் எடுக்கிறவரையும் என் கையில், வெளில வரும்போது ராக்கர்ஸ் கையில், நம்ம ஒன்றும் பண்ண முடியாது. ஒரு ஆட்டோக்கார அன்பர்கிட்ட கேட்டேன், அண்ணே உங்கள் வாழ்க்கை என்ன? என் வாழ்க்கை மீட்டர் கையில், சூடோடு ஓடிச்சுன்னா உண்டு. அவன். ஒரு சாமியார்கிட்ட கேட்டேன், சாமி உங்கள் வாழ்க்கை யார் கையிலன்னா? சாமி தானே, என் வாழ்க்கை சிவன் கையில் அப்படின்னு சொல்லுவார்னு நினச்சேன். அவர் சொன்னார், என் வாழ்க்கை சிஷ்ய கையில், சீடி வந்துச்சுன்னா நாங்கள் இல்லைன்னு. ஆக வாழ்க்கை யார் கையிலன்னு தெரியல, நம்ம கையில் இருக்கு. இந்த ஊக்கம் அது கைவிடலுக்கு ஒரு முழு அதிகாரத்தை வள்ளுவன் கொடுத்திருக்கான். எனக்கு தெரிஞ்சு உண்மையாக ஊக்கம் இருந்தவன் 2000 வருஷத்துக்கு முன்னால் வந்த திருவள்ளுவர் மட்டும்தான் நமக்கு சொன்னார். சார் எல்லாரும் சொல்லுவாங்க வள்ளுவர் வாசுகி போல் வாழ வேண்டும், வாசுகி வள்ளுவர் ரொம்ப அன்பாக இருந்தாங்க. யார் பார்த்தது சொல்றோம்? வள்ளுவரே பார்த்ததில்லை, நம்ம வரைஞ்சது தான். வாசுகி தெரியல. உண்மையிலேயே வாசுகி கோச்சிக்காமலாம் இருந்திருப்பாங்க, கோச்சி இருந்திருப்பாங்க. பரசுராம் சொன்ன மாதிரி சண்டையே இல்லாமலே இருந்திருப்பாங்க. ஏன்னா ஓலையில் எழுதணும் சார். ஓலையில் எழுதுகிற போது நம்ம ஏர்வாடி சாருக்கு தான் தெரியும், அந்த காலத்தில் ஓலையில் எழுதும்போது சும்மா ஓலை எடுத்து அதெல்லாம் எழுதிட முடியாது. அது பதப்படுத்தணும், எழுத்தாணியை பதப்படுத்தணும், இல்லைன்னா ஓட்ட விழுந்துடும், டென்ஷனு. இவர் காலையிலேருந்து சாயங்காலம் வரையும் அந்த ஓலையை பதப்படுத்தி அதில் எழுதி, இத்தனைக்கும் அவருக்கு யாரும் சம்பளம் கொடுக்க போகிறதில்ல, அவார்டு கிடையாது அவருக்கு, இல்லை ஏதாவது கிடைக்குமா? இல்லை. ஆனால் இந்த சமூகத்துக்கு ஏதாவது தந்துவிட்டு போக வேண்டும் என்ற மனதினுடைய ஊக்கம் திருக்குறளை நமக்கு கொடுத்து விட்டு போயிருக்கிறார் திருவள்ளுவர் என்கிற போது ஊக்கமுடத்துக்கு உண்மையான ஒரே எடுத்துக்காட்டு அவர்தான். இந்த ஊக்கம் அது கைவிடே நான் நம்ம விட்டுடுவோம், வழுக்குன்னு போயிடும். ஒரு 12 வயசு குழந்தைய நீங்க எக்ஸிபிஷன் கூட்டு போனீங்கன்னா கையில பிடிச்சிக்கணும். நம்ம அதை விடக்கூடாது, விட்டோம்னா முடிஞ்சு போச்சு, தொலைஞ்சு போயிடும். ஊக்கம் அப்படிதான், நம்ம கை விடக்கூடாது, அப்படியே தான் இருக்கணும். சில பேருக்கு வாழ்க்கை வந்து நல்லா தானே அமைஞ்சிடும், சில பேருக்கு கொஞ்சம் கஷ்டம். அந்த கொஞ்சம் கஷ்டம்னும் போது அதுக்காக வந்து மனசு வருத்தப்பட்டு வாழ்க்கைய மாயம் சொல்லக்கூடாது. சார் ஒன்றும் இல்லை, நமக்கு பொண்ணு பார்க்குறோம், ஆனால் இப்போ தான் ஜாதக பரிவர்த்தனை நிலையம்னு இருக்குல்ல, ஒரு 3000 ரூபாய் கொடுத்து ரிஜிஸ்டர் பண்ணி ஜாதகம்லாம் வருது, நிறைய ஜாதகம் வருது. அதில் நமக்கு தோண நம்ம நட்சத்திரத்துக்கு ஓகேயான ஜாதகமாக ஒரு 10 எடுத்து அந்த 10 முகத்தில் ஏதாவது ஒரு நல்ல முகத்தை நம்மளே செலக்ட் பண்ணி நிச்சயதார்த்தம் ஆகிடும் சார். நீங்கள் நம்ப மாட்டீங்க, நிச்சயதார்த்தம் ஆன பிறகு நல்ல நல்ல ஜாதகமாக வரும்.
பொண்ணுக்கு வீடு வைக்கிறேன், மாப்பிள்ளைக்கு கார் வாங்கி தரேன் போட்டிருப்போம். இவனுங்க அந்த ஜாதக பரிவர்த்தனையிலே எல்லாத்தையும் அனுப்புவானுங்க. நிச்சயத்தை ஆன பிறகு நமக்கு ரொம்ப டென்ஷனாக இருக்கும் தெரியுமா? எனக்கு ஆயிருக்கு. எங்கள் அப்பா கிட்ட கேட்டேன், இனிமேல் எதாவது பண்ண முடியுமான்னு. ஒன்றும் முடியாது. என்ன சரி, நம்மளுக்கு எது அவ்வளோதான். ஏன்னா சரி, நிறைய பேர் அப்படிதான். இந்த பேர்லேயே பெண்களும் அப்படிதான். அஜித் மாதிரி மாப்பிள்ளை வேணும்னு நினச்சின்னு இருப்பாங்க. நம்மளை மாதிரி நாகேஷ் ஆட்டம் ஒரு பையன் கிடைக்கும். கீர்த்தி சுரேஷ் மாதிரி இருக்கணும்னு நினைப்போம். கோவை சரளா மாதிரி மாட்டோம். ஒன்றும் பண்ண முடியாது சார். தானாக அமையும். ஒன்று தானாக அமையுதுன்னு ஒன்று. இந்த ஊக்கம் அது கைவிடல் என்ன தெரியுமா? தானாக அமைஞ்சாலும் நம்முடைய முயற்சியினால் ஊக்கத்தினால் அதை மாற்ற முடியும் என்பதுதான் ஊக்கமுடைய பெரிய திறன். எப்படி மாற்ற முடியும் சார்? நம்ம ஒரு பாய் வீட்டு கல்யாணத்துக்கோ இல்லை ஃப்ரெண்டோடைய இதுக்கோ போகிறோம் சார். பிரியாணி போடுறாங்க, பந்தியில் உட்காடுறோம். பிரியாணி போடும்போதே முதல்ல போடும்போதே பெரிய துண்டு பீஸ் வந்துச்சுன்னா அதுவே அமைஞ்சதுன்னு அர்த்தம் இல்லை? சில பேர் அமையலைன்னா அப்படியே டென்ஷன் ஆயிடுவான். வெறும் சாதத்தை போட்டு போயிருக்கானேன்னு அப்படியே பார்ப்பான். எது போடுறவனு அவன் போயிடுவான், சாப்பிட்ட மாதிரியே இருக்காது. தானா பீஸ் வந்ததுன்னா அமைஞ்சதுன்னு அர்த்தம். வரலன்னா அவனை கூப்பிட்டு பீஸ் போடுக்கணும், நம்ம அமைச்சிக்கணும். அப்போதான் வாழ்க்கையில வெற்றி அடையணும். இதை விட சிம்பிளா யார் சார் சொல்ல முடியும்? சார் காரல் மார்க்ஸ் ஒரு வாட்டி சொல்றாரு, தோல்வி வெற்றியின் முதல் படி, ஊக்கம் இல்லாதது தோல்வியின் முதல் படின்றார். ஆக ஊக்கம் இருக்கணும். எனக்கு தெரிஞ்சு ஊக்கம் அது கைவிடுன்றதுக்கு பெஸ்ட் நிறைய பேரை சொல்லலாங்க. தொழிலதிபர்களை சொல்லலாம், அவங்கள சொல்லலாம், இவங்கள சொல்லலாம், அறிஞர்களை சொல்லலாம், விஞ்ஞானிகளை சொல்லலாம், இலக்கியவாதிகளை சொல்லலாம், எல்லாரும் சொல்லலாம். ஆனால் ஒன்று, மேரி கியூரி 2 நோபல் பரிசு வாங்கினாங்க. இல்லை என்ன சிறப்புனா, ஒன்று பிசிக்ஸுக்கு, இன்னொன்று கெமிஸ்ட்ரிக்கு. ரெண்டும் எதிர் துருவங்க சார். அந்த அம்மாவுடைய ஊக்கம் எவ்வளவு தூரம் இருந்தால் 2 துறைகளிலே நோபல் பரிசு வாங்குகிறவருக்கு உழைத்திருப்பார்கள். ரொம்ப பெரிய விஷயம். நான் அதை பெருமையாக என் ஃப்ரெண்டுகிட்ட சொல்லும் போது சொன்னோம், ஏ ஃபிசிக்ஸ் கெமிஸ்ட்ரி நான் கூட +2ல ரெண்டும் ஒன்றா தான் பாஸ் பண்ணேன்னா. நான் சொன்னேன், அவங்க நோபல் வாங்கியிருக்காங்கண்ணா. அப்படின்னா என்ன அப்படின்னா, அவன் அவ்வளோதான்.
சார், எதை அடைய வேண்டும் என்ற எண்ணம் இருக்கிறவனுக்கு தான் முதல்ல ஊக்கம் வரும். நிறைய பேருக்கு அதுவே கிடையாது. இந்த குழந்தை பசங்க எல்கேஜியில் படிக்கும்போது கேளுங்களேன், எல்கேஜி யூகேஜி ஃபஸ்ட் ஸ்டாண்டர்டில் நீ என்ன தம்பி ஆக போகிற அப்படின்னா டாக்டர். நீ என்ன ஆக போகிற? இன்ஜினியர். எது 1ஆம் கிளாஸ் 2ஆம் கிளாஸில். +2 படித்த பிறகு கேட்குறோம், தம்பி என்ன பண்ணலான்னு தெரில சார்னா. எங்கள் அப்பா கிட்ட கேட்கணும் சார், டென்ஷன் ஆகுதுன்னா. அதான் முடியல சார். ஒன்றுமே இல்லைங்க, என்னோட ஆஃபீஸுக்கே அப்ளிகேஷன் வருது. இந்த காலத்து யங்ஸ்டர் பாருங்கள், என்ன வேலை இருக்குன்னு தெரிஞ்சிக்காமலே அப்ளிகேஷன் போடுறான். அதை வேற எழுதுறான், ரொம்ப கேவலமாக இருக்குது. எனி சூட்டபிள் ஜாப்னு போடுறான் சார். என்னடா நீ யாரு, வேலை இப்படியா கேட்கறது? எனி சூட்டபிள் ஜாப்னு அவன் என்ன நினச்சிக்கிறான், எனி சூட்டபிள் ஜாப்னு போட்டால் மேனேஜர் வேலை தருவோன்னு நினைக்கிறான். நம்ம அப்ளிகேஷனை பார்த்த உடனே பியூன் வேலைக்கு கூட லாய்க்கிலேயே இவன் என்ன பண்ணுறதுன்னு நினச்சின்னு இருக்கிறோம். ஆனால் எதை அடைய வேண்டும் என்ற முடிவும் ஊக்கமும் இருந்து விட்டால் நீங்கள் வாழ்க்கையில வெற்றி பெறுவீர்கள். சார், கென்னடி அமெரிக்கா பிரசிடென்டாக இருக்கார் சார். வாரத்துக்கு ஒரு நாள் பப்ளிக்கை பார்ப்பார். ஒரு நாள் வெள்ளை மாளிகையில் பப்ளிக்கில் வந்து காலேஜ் ஸ்டூடெண்ட்ஸ் நிற்கிறாங்க, லா காலேஜ் ஸ்டூடெண்ட்ஸு. வழக்கமாக ஜனாதிபதிங்க லைனாக கேட்டு வருவாங்களே, நீ என்னவா போகிற என்ன ஆக போகிற? ஒருத்தர் சொன்னான், அட்வொகேட் ஆச்சா போச்சான்னா. ஒரே ஒரு பையன் சொன்னான், I want to become president of US அப்படின்னா. ஸ்டன் ஆகிட்டார் கென்னடி. ஆனால் உண்மையிலேயே அந்த பையன் வழக்கறிஞராகி முயற்சி செய்து அரசியலில் வந்து ஜனாதிபதி ஆனான். அவன் பெயர் பில் கிளின்டன். ஆக உழைப்பு இருக்கணும், ஊக்கம் இருக்கணும். சார், இந்த சேஃப்டி பின்னுக்கு தமிழில் என்ன சொல்லுவோம்? ஏன் கிழிந்ததையெல்லாம் தைப்பது. ஊக்கம்ன்றது நம்ம பக்குவப்படுத்தும். நிறைய பேருக்கு பக்குவம்னா என்னன்னு அர்த்தம் தெரியாது. ஒன்று, பக்குவப்படுத்துறது வேற, பதப்படுத்துறது வேற. ஒரு மாங்காய் எடுத்துன்னு வந்து ஃப்ரிட்ஜில் வைங்க, 2 நாள் கழித்து எடுங்க, கெடாது. ஆனால் மாங்காவாக தான் இருக்கும். அதே மாங்காவை டைனிங் டேபிளில் காத்தோட்டமாக மேலே வைங்க, 2 நாள் கழித்து பாருங்கள், மாம்பழம் ஆகிடும். உள்ளே இருக்கிறது அப்படியே இருந்ததுன்னா அதை பதப்படுத்துறது, வெளியில் வந்து இருக்கிறது வந்து பக்குவப்படுத்துறது. மனிதர்கள் ஊக்கத்தை பெற்றுக்கொண்டு பக்குவப்பட வேண்டுமே தவிர இருக்கிறதை வைத்துக்கொண்டு இன்பமுடன் தான் அது பதப்படுத்துறது தான் அர்த்தம். இந்த சுதந்திர போராட்ட வீரர்கள் போயிருக்கும்போது நேரு, மகாத்மா காந்தி எல்லாரும் ஜெயிலில் இருந்தாங்க சார். 6 வருஷம், 10 வருஷம்.
ஏன் சிறைசாலையில் வெள்ளையை போட்ட அந்த தனிமை சிறையில் அவங்களுடைய ஊக்கத்தை அழிக்கணும். இப்போ நம்ம கூட தான் 3 வருஷம் மாட்டினோமா கொரோனால. இன்னைக்கெல்லாம் நம்ம இங்கே வந்து உட்கார்ந்து இருக்கோம்னா என்ன அர்த்தம்? நம்மளுடைய ஊக்கம் தான். ஐயோ அம்மானா அப்பவே போயிருப்போம். என்ன டென்ஷன் சார், ஆஃபீஸுக்கு போக முடியாதுங்க. ஆஃபீஸுக்கு போகிறதுல எவ்வளோ நன்மை இருக்குங்க. ஒரு 10 ஹவர் ஒய்ஃபு அம்மா எல்லாத்தையும் விட்டுட்டு போகிறது நிம்மதியாக. ஆஃபீஸுக்கு போனோமா, சம்பளம் வேறு கொடுக்குறானுங்க அங்கே. ஆஃபீஸுக்கு போகிறோமா, டைப்பிஸ்ட்டை பார்த்தோமா, டெலிமொழி ஆப்ரேட்டரை பார்த்தோமா, ஸ்டெனோவை பார்த்தோமா, மகிழ்ச்சியாக இருந்தோமா. 5 மணிக்கு மூஞ்ச வந்து அப்படியே சோகமாக வச்சுக்கின்னு டயர்ட் அப்படின்னு வருமா இருந்தது. இப்போ மாட்டிக்கணும். கை கழுவ சொன்னாங்க, கழுவி கழுவி ரேகை போச்சு. போன ஜென்மத்து ரேகைலாம் தெரிய ஆரம்பிச்சது. ரொம்ப கஷ்டம். எதுவா சார், ஒன்று மகாத்மா காந்தியும் நேரும் உள்ளே இருந்தாங்க. ஆனால் அவங்களுக்கு அந்த ஊக்கம், இந்த நாடு தேசம் விடுதலையாக வேண்டும் என்ற எண்ணம் அழியாமல் இருந்தது என்றால் அதுதான் உண்மையிலேயே ஊக்கம். சுவாமி விவேகானந்தரை பற்றி எல்லாரும் சிறப்பாக சொல்லுவாங்க. பிரதர்ஸ் அண்ட் சிஸ்டர் சொன்னார், அது சொன்னார். அவர் போன மாசமே தப்பு. அந்த மாநாடு நடக்குது செப்டம்பர். சுவாமி விவேகானந்தர் ஜூலையிலே போயிட்டாரு. நல்ல குளிர், கையில் பணம் கிடையாது, குளிரை தாங்கக்கூடிய சக்தி இல்லை, அதுக்கான ட்ரெஸ்ஸு கிடையாது. ரொம்ப முக்கியம். இங்கேருந்து எடுத்து போன லெட்டர் தொலைச்சிட்டாரு. அவர் எழுதுறாரு, ஒரு 100 முறை நான் நினைத்து பார்க்கிறேன் இந்தியாவுக்கு திரும்பி விடலாமா என்று. ஆனால் ஆண்டவன் கட்டளை இது என்று தெரிந்து எல்லா கஷ்டங்களையும் பொறுத்து கொண்டேன் என்று சொன்னார். அதனால் தான் அவர் வெற்றி அடைந்தார். அவர் வெற்றி அடைந்த காரணத்தால் நம்முடைய மதம் இந்த உலகத்தில் எல்லா நாடுகளிலும் இருப்பதற்கு காரணம் ஊக்கம். சில பேர் சொல்லுவாங்க, பெரியவங்க சொன்னா பெருமாள் சொன்ன மாதிரி. பையனுக்கு கல்யாண ஏற்பாடு நடக்குது, அப்பா சொல்றாரு, ஏண்டா உண்மையிலே கல்யாணம் பண்ணிக்க போறியான்னு. ஏன்பா என்னை பார்த்த பிறகு உனக்கு எப்படி அந்த ஆசை இருக்குன்னாரு. ஆனால் நான் பண்ணிக்கிறான், ஏன் ஒரு ஊக்கம் தான், பார்த்துருவோமே நம்மளும் தான். சார், எடிசன் மிகப்பெரிய விஞ்ஞானி, ஆயிரக்கணக்கான கண்டுபிடிப்புகளை கண்டுபிடித்தவர் இல்ல. அவர்கிட்ட ஒருத்தர் போறாரு, வணக்கம் சார், நான் ஒன்று கண்டுபிடிச்சிருக்கேன்னாரு. என்னதுன்னாரு. ஒரு என்ஜின் வச்சுட்டு சார், இந்த பக்கம் 2 சக்கரம், அந்த பக்கம் 2 சக்கரம், காருன்னு வச்சு ஓட்டலான்னு இருக்கேன்னு. எடிசன் சொன்னாராம் அவர்கிட்ட, ஒன்று முன்னால் இழுக்கணும், இல்லைன்னா பின்னால் வச்சு தள்ளணும். இன்ஜினை நடுவில் வச்செல்லாம் ஓட்ட முடியாது. இது உண்மை. தாமஸ் ஆல்வா எடிசன் அந்த நபர்கிட்ட சொல்றாரு, இது உபயோகப்படாது அப்படின்னு. தாமஸ் ஆல்வா எடிசன் மிகப்பெரிய விஞ்ஞானி என்று நினைத்து வந்தவன் மனசுல கொஞ்சம் கஷ்டம் வந்தது, ஆனாலும் தெளிவாயிட்டான். நீ நான் பார்த்துக்கிறேன். முயற்சி செய்தான். இந்த உலகத்தில் இன்றைக்கு கார் என்பது வந்ததற்கு காரணமே அவர்தான், ஃபோர்டு. ஆக பெரிய ஆள் சொன்னா கூட நம்ம கேட்கறது கேட்டுட்டு நம்மளுடைய ஊக்கத்தினால் தான் நம்ம பண்ண முடியும். அதுதான்.